ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஒயர் கூட பிஸ்னஸ் ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த 6 மாதமாக பார்த்தீங்கன்னா நான் நிறைய கூட வந்து பின்னி சேல்ஸ் பண்ணியிருக்கேன். எப்படியும் ஒரு 600 கூடைக்கு மேலே பின்னி சேல்ஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே எனக்கு உடனே உடனே டக்கு டக்குன்னு போயிடும். ஆனால் இந்த 600 கூடை கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த 4 கூடை தாங்க மீந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒயர் சரியில்லாமல் இப்போ இந்த ஒயர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆனனால இந்த கூடை வந்து சேல்ஸ் ஆக முடியாது. இந்த கூடை பார்த்தீங்கன்னா இது நான் வந்து அளவு கொஞ்சம் தப்பாக போட்டதுனால இது வந்து கொஞ்சம் ஜாயிண்ட்டு போட்டு பின்னுற மாதிரி ஆகிடுச்சி. ஜாயிண்ட்டு போட்டு ஓரளவுக்கு பின்னாலும் அதை வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. உள்ளே வந்து அந்த ஜாயிண்ட்டு போட்டது நல்லாவே தெரியுது. அதனால் அதை யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த கூடை பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ரெட் கலர் ஒயர் சரியில்லாமல் டக்கு டக்குன்னு அறுந்து போயிடுச்சுங்க. இந்த கூடை போட்டு ஒரு மாதம் கூட ஆகலை. நான் எனக்காக தான் போட்டேன். எனக்காக என்னுடைய யூஸ்க்காக வச்சுக்கலாம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்கிறதுக்காக நான் இது சேல்ஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஆனால் இது எனக்கே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னொரு கூடை பார்த்திங்கன்னா நான் போட்டு ரொம்ப நாள் கழித்து எல்லா கூடமே பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிடுச்சிங்க. அது என்னமோ தெரியல. இன்னொரு கூடை மட்டும் சரியாக போடாதனால அது வந்து நான் போட்ட கூடை தாங்க கொஞ்சம் வந்து கைப்பிடி வந்து ரொம்ப நீட்டாக வச்சுட்டேன். அதனால் வந்து அது யாரும் வாங்கலை. அது வந்து ரொம்ப நாளாக ஒரு 20 கூடை கிட்ட மொத்தமாக போட்டு இந்த கூடையும் அது கூட சேர்ந்து இருக்கும் போது எல்லா கூடையும் நல்லா இருக்க கூடையெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்து வாங்கிட்டாங்க. இந்த ஒரு கூடை மட்டும் அப்படியே வேணாம் வேணாம் வேணாம், இது கொஞ்சம் மாதிரியாக இருக்குது மாதிரியாக இருக்குன்னு தள்ளி தள்ளி சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு எல்லா கூடையும் சேல்ஸ் ஆகிடுச்சு. அந்த 20 கூடையில் இந்த ஒரு கூடை மட்டும் அப்படியே தங்கிடுச்சிங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு கலர்ஃபுல்லாக நல்லா அழகாக இருந்துச்சு. நாள் ஆக ஆக ஒயர் கூட வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இனிமேல் இதை யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய சொந்த யூஸ்க்காக வச்சுக்கிட்டாங்க. அப்படி தான் இதில் வந்து இந்த ஒரு கூடை வந்து அப்படியே தங்கிடுச்சிங்க. நம்ம இவ்வளோ நாளாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், இவ்வளோ நாளாக கூடை வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ கூடை விற்றதில்லை. இந்த 4 கூடை தான் டேமேஜ் கூடை மாதிரி எனக்கு வீட்டோடு இருக்குது. இதை நம்ம என்ன செய்யலாம், வேணால் வந்து இப்போ இந்த ஜாயிண்ட் போட்டதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தாங்க எந்த ஒரு வேலை செய்ய போனாலும் அதில் ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக இருக்க தாங்க செய்யும். நம்ம எப்படி லாபத்தை ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வரக்கூடிய நஷ்டத்தையும் நம்ம ஏற்றுக்கணுங்க. இந்த 4 கூடையும் நான் வச்சுருந்து என்ன பண்ண போகிறேன், என்னோடய யூஸுக்கு தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த கூடை பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனால் ஓரளவுக்கு நான் எடுத்துகிட்டு போகலாம். இன்னொரு கூடை இருக்குல்ல, பெரிய கூடை, அதை வந்து நான் கடைக்கு போனால் எடுத்துகிட்டு போகலாம். இந்த குட்டி கூடையெல்லாம் வந்து ஏதோ ஒரு அந்த டேமேஜ் ஆன இடத்த வந்து மறுபடியும் நம்ம வந்து அந்த ஓட்டையை அடைக்கிற மாதிரி கொஞ்சம் பின்னி சரி பண்ணி நம்ம அதில் ஏதாவது காய்கறி கூடை மாதிரி காய்கறிலாம் கொட்டி வச்சு போட்டுக்கலாம். இல்லை கைப்பிடி போட்டு அதை யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ரெட் கலர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நாளைக்கு வச்சு ஓட்டலாம், அவ்வளோதான். ஓரளவுக்கு வந்து இந்த டேமேஜ் ஆன கூடையெல்லாம் வந்து இப்போ நம்ம வச்சு சரி பண்ணிக்கலாங்க. கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம்லாம் இல்லைங்க செய்கிறதுக்கு, ரொம்ப கஷ்டந்தாங்க. நம்ம வந்து இதில் பல அவமானங்களெல்லாம் சந்தித்து தாங்க இல்லை நம்ம மேலே வர முடியும். இப்போ நான் படாத கஷ்டமே இல்லைங்க. நான் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு 2 நாளாக ரொம்ப ஒர்க்கு அதிகமாக இருந்ததுனால கூடை வந்து ஒரு 15 கூடை கிட்ட அப்படியே இருந்துருச்சுங்க. கடையில் கொண்டு நான் அன்னன்னைக்கு கொடுக்க முடியல. நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கொண்டு போய் கொடுத்துருவேன், எல்லாமே சேல்ஸ் பண்ணிவிடுவேன். என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது 2 நாள் வேறு ஒரு ஒர்க்காக வெளியில் போனதுனால இந்த கூடையை கொண்டு போய் கொடுக்க கொள்ள சேல்ஸ் பண்ண அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அப்படியே கூட இருந்து போச்சு. சரி, லோக்கலில் தெரிஞ்ச கடை தானேன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் கொண்டு போய் கேட்டேன். ஆனால் அந்த கடைக்காரங்க காலையில் போய் இதை கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு நாள் என்ன சொன்னாங்க, எடுத்துகிட்டு வாங்க நான் வாங்கிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. அதை நம்பி தான் நான் எடுத்துகிட்டு போனேன். ஒரு அதிகமாகலாம் இல்லை, ஒரு 5 கூடை தாங்க எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அந்த 5 கூடையே வந்து வாணாம், நீங்கள் ஒரு ரேட்டு சொல்லி நம்ம நியாயமாக தான் இப்போ வந்து மேலே ஒரு 20 ரூபா வச்சு தான் நம்ம கேட்குறோம். நம்ம வாங்கின ஒரு ரேட்டு மேலே ஒரு 20 ரூபா வச்சு அப்படி தான் ஒரு ரேட்டுக்கு கேட்டோமே தவிர, ஆனால் உங்கள்கிட்ட நான் இந்த ரேட்டுக்கு வாங்கி நான் என்ன ரேட்டுக்கு விற்கிறது, அவ்வளோ பெரிய கூடையே இவங்க 100 200 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க பக்கத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லி மூஞ்சில அடித்த மாதிரி பேசிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ தான் புரிஞ்சுது, நம்ம வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் அவமானத்தை சந்திக்காமல் மேலே வர முடியாது, இதுவும் நமக்கு ஒரு பாடம் தான் அப்படின்னு நினச்சிட்டு சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு இடத்துல போய் ஒரு கடையில் கொண்டு போய் கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டோன்னே எடுத்துகிட்டு வா நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. 100 பேரில் ஒரு 4 பேர் அப்படியும் இருக்க செய்வாங்க, இப்படியும் இருக்க தானே செய்வாங்க. எல்லாத்தையும் நம்ம சந்திச்சு தாங்க ஆகணும். அதனால் என்ன மாதிரி கூட பின்னுற நீங்கள் வந்து யாரும் மனசை வந்து தளர விடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் முன்னுக்கு வருவீங்க. விடாமுயற்சியாக நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை பாருங்கள். நம்ம லைஃப்பில் நம்ம ஒரு 4 கெட்டவங்கள சந்தித்தா கண்டிப்பாக ஒரு நல்லவங்களையாவது நம்ம சந்திக்க தாங்க செய்வோம். அது கண்டிப்பாக நடக்கும். அந்த கடைக்கு போகும்போதெல்லாம் ஒரு நாளைக்கு நாங்கள் எப்படி பார்த்தாலும் 200 300 ரூபாய்க்கு ஜாமான்லாம் வாங்குவோம் போவோம். ரெகுலராக வந்து நல்லா அவங்களுக்கு நம்மளால் லாபம்லாம் வரும். நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா இனிக்க இனிக்க பேசுகிறவங்க தான். ஆனால் நம்ம ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்து அதை பண்ண கேட்கும் போது அப்போ அவங்க பண்ணுறது தான் நமக்கு வந்து அது மறக்க முடியாத ஒரு அவமானமாக இருக்கும். ஆனால் இதை விட நம்ம இந்த வேலையை விட்டுறக்கூடாது. எந்த அளவுக்கு அவமானத்தை சந்திக்கிறோமோ அதே அளவு இதே அளவு நம்ம வந்து பெரிய ஆள் இதில் ஆகணும். இல்லை நம்மளை சார்ந்து உள்ளவங்களையாவது பெரிய ஆளாக ஆக்கி விடணுமே தவிர நம்ம இதை அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு வைராகியத்தோடு வந்து நான் அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச கடையில் இது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தேங்க. இப்போ 2 நாளாக நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறேன். இனிமேல் எனக்கு ஆர்டர் வாங்கி எனக்கு பின்னி கொடுத்தா கூட வருங்க. அதை வந்து நான் அடுத்த நாள் கடை பிடிச்சி அதில் கொடுக்குறதாங்க என்னுடைய திறமையே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.